நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு DHS ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து மீண்டும் மீண்டும் புதிய புதிய டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து வேலைவாய்ப்புல வந்து அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதன் டிஸ்ட்ரிக்டான போஸ்ட்டுங்க. 41 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலைவாய்ப்பு வந்து எங்கே வந்து சென்ட் பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுறது, இந்த வேலைவாய்ப்பு போஸ்ட் நேம் எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலைவாய்ப்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா data entry operator, block data entry operator, mid level health provider, MTM health inspector grade 2, MMU cleaner, MMU driver, physiotherapist போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 45 41 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கோங்க, டிப்ளமோ, GNM, BSc nursing முடிச்சிருக்கோங்க, 12th pass பண்ணியிருக்கோங்க, SSLC முடிச்சிருக்கோங்க, 8th pass பண்ணியிருக்கோங்க, பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்கோங்க, அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் அந்த ரெலவெண்ட் சம்மந்தப்பட்ட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து ஸ்பீடாக கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஐடென்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இருந்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து கூடி சீக்கிரமே ஸ்பீடாக வந்து அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்ட்டையுமே வந்து 18லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் சேலரி டீட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா data entry operator, block data entry operator post, MM driver, physiotherapist போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து 13,500 ரூபாயும், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து 18,000 ரூபாயும், MTM health inspector great 2க்கு வந்து 14,000 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளை டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/9/2024 செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 24/9/2024 செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து மேலே உங்களுடைய ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து உங்களோட என்ன போஸ்ட் வேணுமோ அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம், அடுத்தது ஃபாதர் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஏஜ் வயது, உங்களோட செக்ஸ் பாலினம், உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட கல்வி தகுதி, உங்களுடைய தற்போதைய முகவரி, உங்களுடைய பர்மனண்ட் முகவரி, டெம்பரரி முகவரி, நிரந்தரமான வீட்டு முகவரி, தற்போதைய முகவரி வந்து போட்டுக்கோங்க. ஆதார் எண் எழுதிக்கோங்க.
அடுத்து ஃபோன் நம்பர், தொலைபேசி எண் எழுதிக்கோங்க. இமெயில் ஐடி, உங்களோட மின்னஞ்சல் முகவரி வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட சைன் வந்து நீங்கள் வந்து சைன் போட்டுக்கோங்க. எந்த மாதிரிப்பட்ட எவிடன்ஸுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் பண்ண வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. அதாவது டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலைன்னா டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஓட்டார் ஐடி, உங்களோட பஞ்சாயத்து, முனிசிபால் இந்த மாதிரிப்பட்டதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் சம்மந்தப்பட்ட ரிசிப்ட்டு, ஆதார் கார்டோடைய உங்களுடைய ரிசிப்ட்டு, ரேஷன் கார்டோட உங்களோட இது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த மாதிரிப்பட்ட சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தை வந்து மாவட்ட சுகாதார அலுவலகம், ராமநாதபுரம் அலுவலகத்தில் வந்து நீங்கள் நேரிலேயோ இல்லைன்னா தபால் மூலமோ வந்து நீங்கள் அனுப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, application form download பண்ண லிங்க் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.